ஏன் டூ மில்லியன் மக்கள் வாட்ச் ஏற்கனவே மெட்டாவின் ஸ்மார்ட் கண்ணாடிகளை வைத்திருக்கிறார்கள்? அவை உண்மையிலேயே அவ்வளவு அருமையா அல்லது வெறும் விளம்பரமா? அது அதை உடைப்போம். சலிப்பூட்டும் கண்ணாடிகளுக்கு விடைபெறுங்கள். மெட்டாவின் புதிய Ray-Ban display இங்கே. ஏன் இந்த கண்ணாடிகள் லென்ஸில் முழு வண்ண திரையை கொண்டுள்ளன. ஆம், நீங்கள் உங்கள் முகத்திலிருந்து வீடியோ அழைப்புகளை எடுக்கலாம், செய்திகளை படிக்கலாம் அல்லது படங்களை எடுக்கலாம். கொலையாளி புகைப்படங்களுக்கு பன்னிரண்டு மெகாபிக்சல் கேமரா கூட உள்ளது. அண்ட் இதை பாருங்கள், மெட்டாவின் நரம்பியல் மணிக்கட்டு பட்டையுடன் அவற்றை இணைக்கவும் உங்கள் கையை நகர்த்துவதன் மூலம் செய்திகளை அனுப்பலாம். தொலைபேசி இல்லை, தட்டச்சு இல்லை, உங்கள் மணிக்கட்டில் ஒரு சிறிய அசைவு. இது ஒரு அறிவியல் புனைகதை திரைப்படத்திலிருந்து நேரடியாக வந்தது. நிச்சயமாக இது எல்லாம் சீராக இல்லை. இந்த பெரிய வெளியீட்டின் போது நேரடி வாட்ஸ்அப் அழைப்பில் கண்ணாடிகள் ஃபிளாப் ஆனன. அத்தை அச்சச்சோ, மறந்துவிடக் கூடாது. மெட்டாவின் கடைசி பெரிய யோசனையான மெட்டாவர்ஸ் சரியாக எடுக்கவில்லை. ஆனால் ஆய்வாளர்கள் ஸ்மார்ட் கண்ணாடிகள் உண்மையில் பிடிக்கக்கூடும் என்று கூறுகிறார்கள். அவை இலகுவானவை, எளிதானவை. மேலும் உண்மையை சொல்லப்போனால் அந்த பருமனான விஆர் ஹெட்செட்களை விட மிகவும் குளிர்ச்சியானவை. உங்களுக்கு விருப்பங்கள் உள்ளன. செவன் நொன்டாண்டி நோண்டர் விலையில் Ray-Ban display, பாடொன்று நென்த்து நானூறு விலையில் ஸ்போர்ட்டியர் ஆக்லிமெட்டா வான்கார்டு அல்லது தீனாண்டி நெஃபண்டி நானூறு விலையில் இரண்டாம் தலைமுறை Ray-Ban meta. நோட்டா மெட்டா ஏற்கனவே இருபத்தி ஏழு முதல் சுமார் இரண்டு மில்லியன் ஜோடிகளை விற்றுள்ளது. திரைக்கு பின்னால் ஜுக்கர்பெர்க் ஏஐயில் முழுமையாக ஈடுபடுகிறார். சூப்பர் இன்டெலிஜென்ஸை உருவாக்க பில்லியன்களை செலவிடுகிறார். ஆனால் மெட்டா விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறித்து எதிர்ப்புகள் மற்றும் செனட் எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. விமர்சகர்கள் இப்போது இறுக்கமான விதிகளை விரும்புகிறார்கள். எனவே இந்த ஸ்மார்ட் கண்ணாடிகள் ஒரு கேம் சேஞ்சரா அல்லது மற்றொரு தொழில்நுட்ப மோகமா? நீங்கள் அவற்றை அணிவீர்களா? உங்கள் எண்ணங்களை கீழே விடுங்கள்.